முதல்ல போர் இருக்குமான்னு தெரியாது. இன்கேஸ் போர் மாதிரி ஆரம்பிச்சதுனாலும் அது வந்து முன்னாடி நடந்த மாதிரி ஒரு நாள் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி நடந்து சிம்பிளாக முடிஞ்சிச்சுன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்காது. இன்கேஸ் இப்போது எதிர்பார்க்குற மாதிரி, ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக செஞ்சுட்டு இருக்காங்க, பெரிய ஒரு போர் மாதிரி தொடங்குது அப்படின்னா அடுத்த முக்கியமான கேள்வி இது வந்து எத்தனை நாள் நீடிக்க போகுது? பங்குச்சந்தை இங்கேருந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நடக்குமான்னு தெரியாது. இன்கேஸ் இந்த மாதிரி வந்து ஒரு லாங் ஒரு வாரமோ இல்லை ஒரு 10 நாளோ இல்லை ஒரு மாதம் போர் சூழல் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை வந்து இந்த நிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, இங்கேருந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. எவ்வளோ தூரம் இறங்கும் அப்படின்றது தான் எல்லாரோட அடுத்த கேள்வியும். கண்டிப்பாக அதையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் என்ன ஷோராக சொல்ல முடியும் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 86,000 புள்ளிகளில் இருந்தோம். அங்கேருந்து கிட்டத்தட்ட 72,000 புள்ளிகள் வந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்ம கடந்து போயிருக்கோம் அப்படின்னா கம்பெனிகளோட ப்ராஃபிட்ஸ் நிறைய வந்து ஆட் ஆயிருக்கும். அப்போது நம்மளுடைய ஃபேர் வேல்யூவேஷன் சொல்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இங்கேருந்து இறங்குனாலும் ஒரு 5லேருந்து 8% இறங்கும்போது நம்ம திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போயிடுவோம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இல்லாமல் ஒரு ஃபேர் வேல்யூக்கு போயிடுவோம்.